கேப்டனுக்கு பீச்ல இடம் கொடுக்கணும்.
சிலை வச்சு ஆகணும். எல்லாருக்கும் இடம் கொடுக்குறாங்கல்ல, எங்க அண்ணனுக்கும் அங்க இடம் கொடுக்கணும்.
அவர் எவ்வளவு செஞ்சாரு மக்களுக்காக. எங்க அண்ணன் இல்லாம நாங்க இல்ல.
அனாதை விட்டுட்டு போயிட்டாரப்பா.
எங்க கேப்டன் கொடுத்த தைரியம்.
கேப்டன்ற வார்த்தை இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் தேமுதிகவும் இருக்கும், நாங்களும் இருப்போம்.
ஐயோ ஐயோ, ஜனவரி கொண்டு எத்தனை அழகுது 1ஆம் தேதிக்கு எந்த அளவில் இது மாதிரி என் கடவுளை கத்துக்கிறானே. ஐயோ ஐயோ அப்பா, இனி எப்ப நான் பார்ப்பனும்? எனக்கு எப்ப அந்த குடும்பம் அடிக்கும் போது?
அண்ணா, எந்த பகுதியில வரீங்க? உங்க பேர் என்னண்ணா?
நான் வந்து இப்போ மடிப்பாக்கம் வந்து 87 வட்ட செயலாளராக இருக்கிறேன். எனக்கு
எவ்வளவு உணர்ச்சி பூர்வமா இருக்கு இந்த தருணம்?
ஒன்றுமே சொல்றது இல்லைண்ணா, எல்லாமே அவர் தானா. நான் அட்ரஸ் இல்லாத அட்ரஸ் கொடுத்த ஒரு ஆளு கேப்டன். நான் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட்டு வல்லம் தெற்கு வல்லம் ஒன்றியத்தில் மாவட்ட விட்டு வந்த என்னை கொண்டாந்து இங்கே போட்டு ஒரு ஆளாக்கி அட்ரஸை காட்டுறது அவர் தான். எனக்கு சொல்கிறது எனக்கு வார்த்தையே இல்லை. என் தலைவர் நான் இது மாதிரி பார்ப்போன்னு எதிர்பார்க்கல.
அவர் இல்லாத தேமுதிகவை நினைச்சு பார்க்க முடியுதா?
அவர் இல்லாத தேமுதிக எங்கள் தேமுதிக இருக்கும்.
தேமுதிக இருக்கும்னு என்னைக்குமே இருக்கும். கேப்டன் புகழும் இருக்கும், தேமுதிகவும் இருக்கும்.
எங்கள் அண்ணிய கூட இருந்தவங்க கண்டிப்பாக நான் வழி நடத்தவங்க.
தேமுதிக எங்க போகுது? எங்கேயும் போகாது. தேமுதிக என்னைக்கும் இருக்கும்.
என்ன ஒன்று எங்கள் தலைவர் இந்த நேரத்தில் இது மாதிரி ஆகுதுன்னு தெரியாது.
கேப்டன்ற வார்த்தை இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் தேமுதிகவும் இருக்கும், நாங்களும் இருப்போம்.
எங்க கூடயே இருந்து பார்த்துருந்தோமே, எங்களை விட்டுட்டு போயிட்டாரே.
வேற யாரையும் எங்களால் தலைவரை ஏத்துக்கிற முடியாது. இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான் வாழ்ந்தான், மக்களுக்காகவே வாழ்ந்தான் தான் இருந்தார் அவர் வாழ்க்கை ஃபுல்லா.
ஐயோ ஐயோ
ஒரு நாள் ஒரு பொழுதாவது இந்த விஜயகாந்துக்கு விடியும், அன்று என் மக்களை தங்கத்தட்டில் வைத்து தாளாட்டுவேன் அப்படின்னு கத்தினார்.
ஐயோ எப்பா
கண்டிப்பா அவருடைய பேரை நாங்க தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டுவோம்.
தமிழ்நாட்டு மக்களே கொஞ்சம் பார்த்துங்க.
தமிழ்நாட்டு மக்கள்ல நாங்களும் இருக்கோம். காசு வாங்காம ஓட்டு போட்ட மக்கள்ல நாங்களும் இருக்கோம்.
இப்ப காலையில இந்த செய்தியை கேட்டப்ப எப்படின்னா இருந்துச்சு?
தாங்க முடியலண்ணா. வழக்கமா செக்கப் போறாருன்னு தான் நினைச்சோம்.
நான்
எத்தனையோ தடவை போயிட்டு வந்திருக்காரு, தாங்க முடியல எங்களால.
காலையில கேட்டேன்,
இன்னொன்னு சொல்றேன், இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். கேப்டன் தொண்டர்கள்ன்றத நான் ஒரே காரணத்தினால தான் பஸ் கிஸ்லாம் போய்கிட்டு இருக்கு. இன்னும் தமிழ்நாடு ஃபுல்லா பஸ் கிஸ்லாம் இப்ப போயிட்டு இருக்குன்னா கேப்டன் தொண்டர்கள்ன்ற ஒரே காரணம்.
ஐயோ என் தெய்வமே, என் தெய்வம், என் தெய்வமே.
எங்க தலைவர் எங்களை ஒழுக்கமா வளர்த்திருக்காரு.
அண்ணா
தேமுதிக காரன் எங்கேயுமே ரவுடிசம் பண்ண மாட்டான், கட்ட பஞ்சாயத்து பண்ண மாட்டான், எந்த ஒரு கெட்ட விஷயத்துக்கும் போக மாட்டான். காரணம் கேப்டன் மட்டும்தான். நாங்க கேட்கறதெல்லாம் ஒன்றே ஒண்ணுதான், அரசு பொது விடுமுறை அறிவிக்கணும்.
அண்ணா அண்ணா மீடியாவுக்கு ஒரு ஒன்று அண்ணா.
அதே மாதிரி கேப்டனுக்கு பீச்ல இடம் கொடுக்கணும்.
அப்படிப்பட்ட தலைவருக்கு, தமிழக மக்களுக்காக சாப்பாடு போட்ட தலைவருக்கு பீச்சில் இடம் கொடுக்கணும்.
மீடியாவுக்கு ஒரு வேண்டுகோள்.
அவர் பீச்ல தான் வைக்கணும் அண்ணா. சிலை வச்சு ஆகணும். எல்லாருக்கும் இடம் கொடுக்குறாங்கல்ல, எங்க அண்ணனுக்கும் அங்க இடம் கொடுக்கணும்.
இடம் அங்க வச்சாதான் அது வந்து எல்லாருமே பார்க்கும்.
எல்லார் கட்சிக்காரங்களுக்கும் அதே தான் சொல்றேன், எல்லாருக்குமே எங்க அண்ணனுக்கு இடம் கொடுக்கணும்.
அதாவது மறைந்த முதல்வர்களுக்கு எப்படி மரியாதை செய்வாங்களோ அதை மாதிரி கொடுக்கணும்.
அதே மாதிரியே அவருக்கும் கொடுத்தா அவனுக்கு, அவருக்கும் கொடுத்தா அவனுக்கு.
எங்க அண்ணனுக்கு செய்யணும்,
ஏன்னா எல்லாரும் பார்க்கக்கூடிய இடம் அது. வெளியில இருந்துட்டு வந்துட்டு எல்லாரும் மக்கள் வந்து அங்க வந்து ஒரு பொருட்காட்சி மாதிரி எல்லா இடமும் பார்க்கணும். அது இடத்துல விஜய் சாரியும் வைக்கணும், விஜயகாந்த் அண்ணாவையும் வச்சே ஆகணும், வச்சே ஆகணும்.
வச்சே ஆகணும் அண்ணா. பீச்சில அவரு சிலை
வச்சு ஆகணும். அவரை எங்கேயும் வைக்க கூடாது. அவர் மனசு குளிர இருக்கணும்.
மக்களுக்காக வாழ்ந்தாரு, மக்களுக்காக வாழ்ந்தாரு, மக்களுக்காக செஞ்சாரு.
அவர் எவ்வளவு செஞ்சாரு மக்களுக்காக. எங்க அண்ணன் இல்லாம நாங்க இல்ல. என்னால ஒண்ணும் பேசவே முடியல.
எங்க அண்ணனுக்கு கேப்டனுக்கு இடம் கொடுக்கணும் பீச்சில். எங்க அண்ணன் எல்லாருக்கும் நல்லது செஞ்சாரு. 4 பேருக்கு எவ்வளோ அள்ளி கொடுத்த பிறகு அவருக்கு பீச்சில் இடம் கிடைக்கணும். இல்லைன்னா போராட்டம் தான் நாங்கள் பண்ணுவோம். எங்களுக்காக இடம் கொடுக்க சொல்லுங்க, எங்க அண்ணனுக்காக கொடுக்க சொல்லுங்க. வேற எதுவும் நாங்கள் கேட்கல.
சொல்லிட்டேனப்பா, வருத்தத்தை பட்டு நான் அந்த ஊருக்கு வரும்போது அனாதையா வந்தேன். அவர் வந்து எனக்கு காடெல்லாம் எடுத்து கொடுத்து நல்லபடி காத்து ஆஸ்பத்திரி எல்லாம் கொடுத்து நடிகர் சங்கத்துல காடை எடுத்து கொடுத்து எங்களுக்கு நல்லது பார்த்து எது கேட்டாலும் கொடுத்தாரு, நல்ல உதவி செஞ்சாரு, ஆஸ்பத்திரியெல்லாம் வச்சு கொடுத்தாரு. அவர் மாதிரி யாருமே நல்லவங்க எவனுமே வரமாட்டாங்க. எப்படிப்பட்ட கட்சிக்காரரும் அவர் மாதிரி வரவே மாட்டாங்க. அவர் ஒரு தெய்வம். அவர் எல்லா மக்களுக்கும் நல்லா செய்வாரு. எல்லா மக்களையும் கூட்டியாந்து விட்டுட்டு போயிட்டாரு. எங்களை அனாதை விட்டுட்டு போயிட்டாருப்பா. எல்லாருக்கும் நல்லா உதவி செய்வாருப்பா. நல்லபடியா போடுப்பா. உலைய வச்சுட்டு போனா கூட காசு கொடுப்பாருப்பா. பசிக்கு சொன்னா எல்லாருக்கும் அள்ளி கொடுப்பாருப்பா. விரட்டி விட்டா கூட இருக்கட்டும் இருக்கட்டும் சொல்லி கொண்டாந்து கொடுத்துட்டு போவாருப்பா. அப்படிப்பட்ட மனுஷனுக்கு இப்படி ஒரு சாவு வர நினைக்கவே இல்லைப்பா. நல்லபடியா அவர் போய் சேரணுப்பா. நல்ல மோட்சம் கிடைக்கணும்ப்பா.
எம்ஜிஆருக்கு அடுத்தது இவர் தான் எங்க இதயத்துல இடம் பிடிச்சவர். வேற யாராலும் அந்த இடத்துக்கு வர முடியாது. ஒரு நல்ல மனுஷனை நாங்க இழந்துட்டோம். நல்ல தலைவரை நாங்க இழந்துட்டோம்.
நாங்க இன்னைக்கெல்லாம் இவ்வளவு சுதந்திரமா பொம்பளைங்க இவ்வளவு சுதந்திரமா நாங்க உலாத்துறோம், இவ்வளவு சுதந்திரமா நாங்க பேசுறோம் அப்படின்றதுக்கு ஒரே உதாரண தலைவர் தான் என் கேப்டன் தான்.
ஒரு நல்ல தலைவரை நாங்க இழந்துட்டோம். ஒரு நல்ல கலைஞரையும் இழந்துட்டோம்.
எங்க கேப்டன் கொடுத்த தைரியம். இன்னைக்கு நாங்க ஒண்டியா தமிழ்நாடு முழுவதும் நான் தனியா கூட போய் சுத்துவேன்.
எம்ஜிஆருக்கு அடுத்தது நாங்க இவரை பார்த்தோம்.
எனக்கு தைரியத்தை கொடுத்திருக்கிறாரு என் கேப்டன், எனக்கு தைரியத்தை கொடுத்திருக்கிறாரு.
கருப்பு எம்ஜிஆர் எல்லாத்துக்கும் பொருத்தமா இருந்தாரு.
சுதந்திரம் வாங்கி கொடுத்த அந்த காந்தின்னா பொம்பளைங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த என் தெய்வம்.
ஆண்டவன் அவர் எங்க கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டாரு. கருப்பு எம்ஜிஆருக்கு பொருத்தமா இருந்தாரு. கருப்பு எம்ஜிஆர் பேரு படத்துக்கு பொருத்தமா இருந்தாரு.